அடுத்ததாக தீர்மானங்கள் வாசிக்கப்படுகிறது. இந்த தீர்மானங்களை மாவட்ட பொருளாளர் சகோதரர் முகமது ஆதில் அவர்கள் வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 9/8/2024 அன்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ராமநாதபுரம் வடக்கு மாவட்டம் மங்களக்குடி சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டனர். தீர்மானம் 1, வகுப்பு வாரிய சட்டத்தில் 44 திருத்தங்கள் செய்வதற்கு ஒன்றிய மைனாரிட்டி அரசு முயற்சிக்கிறது. வகுப்பு வாரியத்தை முழுமையாக செயலிழக்க செய்து இஸ்லாமியர்களின் சொத்துக்களை அபகரிக்கும் பணி இம்மசோதாவின் மூலம் அரங்கேறியுள்ளது. ஒன்றிய பாஜக அரசை இந்த பொதுக்கூட்டம் வாயிலாக வன்மையாக கண்டிக்கிறோம். கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவின் 400க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். கோடிக்கணக்கான ரூபாய் பொருட்கள் சேதமடைந்துள்ளது. கடந்த பட்ஜெட்டில் எதிர்க்கட்சியின் மாநிலங்களுக்கு நிவாரண நிதி வழங்குவதில் காட்டிய பாரபட்சத்தை இந்த பேரழிவின் போது தொடராமல் கேரள அரசு கேட்கும்போது போல் தேசிய பேரிடராக அறிவித்து நிதி உள்ளிட்ட அனைத்து வகைகளிலும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என ஒன்றிய அரசை இந்த பொதுக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் 3, மங்களக்குடி ஊராட்சியில் ரோட்டு ஓரங்களில் இருக்கும் கழிவுநீர் வாய்க்கால்கள் பல ஆண்டுகளாக தூர்வாராமல் கிடக்கிறது. அதனால் கழிவுநீர் ஆங்காங்கே தேங்கி கிடக்கிறது. இது பொதுமக்களுக்கு டெங்கு, மலேரியா போன்ற நோய்கள் வர காரணமாக உள்ளது. இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என ஊராட்சி நிர்வாகத்தை இப்பொதுக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். மங்களக்குடி பகுதிகளில் பல நாட்களாக தொடர்ந்து எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் மின் துண்டிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அதனை வருங்காலங்களில் சரி செய்வதுடன் மங்களக்குடி பகுதியில் ஒரு துணை மின் நிலையம் அமைக்குமாறு சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தை இந்த பொதுக்கூட்டம் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
மங்களக்குடியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் போதிய வசதியின்றி இருக்கிறது. மங்களக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார 40 கிராமங்களில் வசிக்கும் மக்கள் அனைவரும் அங்குதான் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஆகவே மங்களக்குடியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தை மேம்படுத்தப்பட்ட அரசு மருத்துவமனையாக மாற்ற வேண்டும் என சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தை இப்பொதுக்கூட்டம் வாயிலாக நிறைவேற்றி கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.